வணக்கம் நேயர்களே, இது Channel G. Welcome back to another episode of Channel G. Thiruvilaiyadalpuranam என்ற தொடரில் வெள்ளையானை சாபம் தீர்த்த படலம் பற்றிய சிந்தனையை என்று எடுத்துக்கொள்வோம். திருவிளையாடல் புராணத்தில் மதுரை காண்டத்தில் இரண்டாவது படலம் வெள்ளையானை சாபம் தீர்த்த படலம். இப்படலம் ஆணவச் செயலால் சாபமடைந்த இந்திரனின் வாகனமான வெள்ளையானையின் சாபத்தை போக்கிய சிவனின் கருணை மிகுந்த திருவிளையாடலை பற்றி கூறுவது. பெரிய இடங்களில் பணிபுரிபவர்கள் ஆணவத்துடன் நடந்து கொண்டால் என்ன நேரிடும் என்பதையும், வெள்ளையானை உண்டாக்கிய இந்திரேஸ்வரரை வழிபட கிடைக்கும் பலன்களையும் இந்த படலத்தின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த படலக்கதை இதற்கு முந்தைய படலமான இந்திரன் சாபம் தீர்த்த படலத்துடன் தொடர்புடையது. வெள்ளையானைக்கு சாபம் ஏற்பட்ட விதத்தையும் அச்சாபத்தை இறைவன் நீக்கிய விதத்தையும் இந்த கதையில் காணலாம். விருத்தாசுரனை அழித்து அதனால் உண்டான பிரம்மஹத்தி தோஷத்தை சொக்கநாதரின் அருளினால் தேவேந்திரன் நீங்க பெற்றான். சோமசுந்தரனின் ஆணையை ஏற்று தேவேந்திரன் இந்திரலோகத்துக்கு மகிழ்ச்சியுடன் திரும்பினான். இந்திரனை தேவர்கள் அவனின் வாகனமான வெள்ளை யானை ஐராவதம் உட்பட அனைவரும் வணங்கி மகிழ்ச்சியுடன் வரவேற்றனர். தேவர்கள் அனைவரும் இந்திரனுக்கு வாழ்த்துக்களையும் பொன்னாலாகிய பரிசுகளையும் வழங்கி தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். காசிமா நகரில் துர்வாசர் என்னும் மாமுனிவர் தன் பெயரால் லிங்க திருமேனியை நிறுவி அதனை தினந்தோறும் வழிபட்டு வந்தார். ஒரு நாள் துர்வாசர் வழிபாட்டில் மகிழ்ந்த இறைவனார் தன் திருமுடியிலிருந்து பொன்னிறமான மணம் வீசும் தாமரை மலரினை துர்வாசருக்கு கொடுத்து அருளினார். துர்வாசரும் அதனை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டார். பின்னர் அம்மலரை எடுத்துக்கொண்டு இந்திரனுக்கு அம்மலரினை பரிசாக தரும் நோக்கில் தேவலோகத்துக்கு விரைந்தார். அப்பொழுது இந்திரன் வெள்ளை யானை ஐராவதத்தின் மீது ஏறி தேவலோகத்தில் பவனி வந்து கொண்டிருந்தான். தேவ மகளிர் மகிழ்ச்சியுடன் பாட்டு சித்து ஆடிக்கொண்டு அவன் முன்னால் சென்று கொண்டிருந்தனர். வெள்ளை யானையான ஐராவதம் தேவர்களின் தலைவனான இந்திரனை சுமந்து கொண்டு செல்வதை பெருமையாக எண்ணி ஆணவத்துடன் ஊர்வலத்தில் நடந்து சென்று கொண்டிருந்தது. துர்வாசர் தேவலோகத்தை அடைந்தார். தேவலோகத்தில் நிகழ்ந்த நிகழ்ச்சிகளை கண்டதும் துர்வாசர் மிகுந்த மகிழ்ச்சி கொண்டார். இறைவனான சிவபெருமான் தனக்கு கொடுத்த மணமிக்க தாமரை மலரினை தன்னுடைய பரிசாக இந்திரனுக்கு துர்வாசர் கொடுத்தார். தேவர்களின் வாழ்த்து மழையில் நனைந்திருந்த இந்திரன் தன்னிலை மறந்தான். அதனால் துர்வாசர் அளித்த பரிசினை அலட்சியமாக வெள்ளை யானையின் மீது வைத்தான்.
ஆணவம் நிறைந்த வெள்ளை யானை இந்திரன் வைத்த தாமரை மலரினை தனது துதிக்கையால் எடுத்து காலால் போட்டு மிதித்து விட்டது. இந்த நிகழ்ச்சியை கண்ட துர்வாச முனிவருக்கு கோபம் வந்தது. பின் அவர் இந்திரனை நோக்கி, இறைவனான சிவபெருமான் கருணை மிகுந்து மனமிகுந்த தாமரை மலரினை எனக்கு கொடுத்தார். சொக்கநாதரின் அருளினால் உனக்கு ஏற்பட்ட பிரம்மகத்தி தோஷம் நீங்க பெற்று புதுப்பொலிவுடன் சொர்க்கத்துக்கு நீ திரும்பிய செய்தியை நான் அறிந்தேன். அதனால் இறைவனின் அருட்பிரசாதமான தாமரை மலரினை உனக்கு பரிசாக கொடுப்பதற்கு நான் இங்கு வந்தேன். ஆனால் நீ தன்னிலை மறந்து அம்மலரினை பெருமைகளை அறியாமல் உன் யானையிடம் தந்தாய். அதனால் உன் தலை எதிர்காலத்தில் பாண்டிய மன்னனின் ஒருவனின் சக்கரப்படையால் சிதறடிக்கப்படும் என்று சாபம் கூறினார். மேலும் அவர் வெள்ளை யானையை நோக்கி, இந்திரன் உன் மீது வைத்த இறைவனின் கருணையால் கிடைத்த தாமரை மலரினை அதன் பெருமை அறியாது உன் கால்களால் நசுக்கினாய். ஆதலால் உன் நான்கு கொம்புகளுடன் வெள்ளைய நிறம் நீங்கி பலமும் போய் கருமை கொண்ட காட்டு யானையாக மாறுவாய் என்று சாபம் கொடுத்தார். துர்வாசரின் சாபத்தை கேட்டதும் இந்திரன் தன் நிலைக்கு வந்தான். தன்னுடைய ஆணவச் செயல் மறுபடியும் சாபம் பெற நேர்ந்ததை எண்ணி வருந்தினான். துர்வாசரிடம், ஐம்புலன்களையும் வென்ற முனிவரே, தாங்கள் பரிசாக அளித்த தாமரை மலரினை பெருமைகளை அறியாமல் அதை தவறாக பயன்படுத்திவிட்டேன். எங்களுடைய தவறான செயலை மன்னியுங்கள். எனக்கும் எனது வெள்ளை யானைக்கும் கொடுத்த சாபத்தினை மாற்றி அருளுங்கள் என்று இந்திரன் வேண்டினான். இந்திரன் மற்றும் வெள்ளை யானையின் இச்செயலால் துர்வாசர் மனம் மாறினார். அவர் அவர்களிடம், இறைவனின் அருளினை மதியாது நடந்த உங்களது செயல் குற்றமானது. அதற்கு நிச்சயம் தண்டனை உண்டு. அதனால் சாபத்தினை உங்களுக்கு மாற்றித் தருகிறேன். அதாவது உனக்கு தலையளவு கொடுத்த தண்டனை முடியளவாக மாறட்டும். ஆணவச் செருக்கினை உடைய வெள்ளை யானை அறிவிழந்து காட்டு யானையாகி நூறாண்டு கழிந்தபின் இறைவனின் கருணையால் மீண்டும் வெள்ளை யானையாக மாறும் என்று கூறி அவ்விடத்தை விட்டு சென்றார். முனிவரின் சாபத்தால் வெள்ளை யானை அறிவிழந்து கருமை நிறம் கொண்ட காட்டு யானையாக மாறி தேவலோகத்தை விட்டு பூலோகத்துக்கு சென்றது. காட்டு யானையாக மாறிய ஐராவதம் பூலோகத்தில் உள்ள காடுகளில் சுற்றித் திரிந்தது. இறுதியில் கடம்ப வனத்தில் புகுந்தது. கடம்ப வனத்தில் உள்ள பொற்றாமரை குளத்தினையும் சொக்கநாதரையும் கண்டது. அப்போது அது சாபம் பெற்று நூறு ஆண்டுகள் கழிந்திருந்தது. தான் யார் என்பதனை அறிந்து பொற்றாமரை குளத்தில் இறங்கி நீராடியது. உடனே காட்டு யானை வடிவம் நீங்கி மீண்டும் வெள்ளை யானையாக மாறியது. பின் பொற்றாமரை குளத்திலிருந்து அந்த தீர்த்தத்து நீரினை கொண்டு சொக்கநாதரை அபிஷேகம் செய்து பொற்றாமரையால் சொக்கநாதரை வழிபட்டது. வெள்ளை யானையின் வழிபாட்டில் மனமகிழ்ந்த சொக்கநாதர் ஆகிய சோமசுந்தரர் வெள்ளை யானைக்கு காட்சி தந்தார். அவர் வெள்ளை யானையிடம், நீ இங்கே வந்த காரணம் என்ன? உனக்கு என்ன வர வேண்டும் என்று கேட்டார். அதனை கேட்ட வெள்ளை யானை ஆணவத்தால் தான் சாபம் பெற்றதையும் தற்போது சொக்கநாதரின் அருளால் சாபம் நீங்க பெற்றதையும் கூறி ஆணவமில்லாமல் பணிந்து வணங்கியது.
பின் அது இறைவனிடம், தங்களுக்கு கூரையாக அமைந்திருக்கும் இவ்விமானத்தினை தாங்கும் எட்டு யானைகளோடு நானும் ஒன்பதாவது யானையாகி விமானத்தை தாங்கி தங்களை பிரியாது இருக்க வேண்டும் என்று வேண்டியது. அதற்கு சொக்கநாதரும், இந்திரன் என்னிடம் மிகுந்த அன்பு பூண்டவன், அதலால் அவனை நீ சுமப்பது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கும் என்று கூறி பல வரங்களை அருளினார். பின்னர் வெள்ளை யானை சோமசுந்தரருக்கு மேல் திசையில் ஐராவத தீர்த்தத்தையும் ஐராவதேஸ்வரர் லிங்க திருமேனியும் ஐராவத விநாயகப் பெருமானையும் உருவாக்கி வழிபட்டு வந்தது. இந்திரன் தனது வெள்ளை யானையின் சாபம் நீங்க பெற்றதை அறிந்து அதனை அழைத்து வர தேவர்களை அனுப்பினான். அவர்களிடம் அந்த யானை வருவேன் என்று கூறி அவர்களை அனுப்பிவிட்டது. பின் சொக்கநாதருக்கு கீழ்த்திசையில் ஐராவத நல்லூர் என்ற ஊரினையும் உருவாக்கியும் அவ்வூரில் இந்திரேஸ்வரர் என்ற லிங்கத்தையும் உண்டாக்கியும் வழிபட்டு வந்தது. இந்திரன் மீண்டும் தேவர்களை அனுப்பி ஐராவதத்தை அழைத்து வரச் சொன்னான். வெள்ளை யானையும் இந்திரனின் வேண்டுகோளை ஏற்று தேவலோகம் சென்றது. வெள்ளை யானை உண்டாக்கிய ஐராதேஸ்வரர் வழிபட தீவினைகள் நீங்கப் பெறுவர். மேலும் இந்திரேஸ்வரரை வழிபட இம்மையில் எல்லா வளங்களும் பெற்று மறுமையில் இந்திர பதவி பெற்று இறுதியில் வீடு பெற்றினையும் பெறுவர். இந்த வெள்ளை யானை சாபம் தீர்த்த படலம் சொல்லும் கருத்து என்ன என்றால், உயர்ந்த பதவிகளில் இருப்பவர்கள் தன்னிலை மறந்து ஆணவச் செயலில் ஈடுபடக்கூடாது. உயர்ந்த பதவிகளில் இருப்பவர்கள் தன் நிலை மறந்து ஆணவச் செயல்களில் ஒருபோதும் ஈடுபடக்கூடாது. அன்பு நேயர்களே, இது Channel G உங்களுக்காக திருவிளையாடல் புராணம் தொடர் நிகழ்ச்சியாக வந்து கொண்டிருக்கிறது. நிகழ்ச்சியை கேட்டு மகிழுங்கள், கருத்து சொல்லுங்கள். மீண்டும் இன்னொரு எபிசோடில் சந்திப்போம்.